Delta weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல வானிலை எவ்வாறு அமையும், இறுதி சுற்று வடகிழக்கு பருவமழை மற்றும் தற்போதைய வானிலை நிலவரம் தான் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஜனவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக தேனி மாவட்டம் தேக்கடையில் ஏழு சென்டிமீட்டரும், தேனி மாவட்டம் பெரியார் பகுதிகளில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கு. தற்போது வானிலை அமைப்பு பார்ப்போம். காற்று சுழற்சி தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு கேரளா மற்றும் தெற்கு கர்நாடகா பகுதிகளில் பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுது. ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இரவு நேரங்கள்ல குளிர்ந்த சூழலும் அதிகாலை நேரங்கள்ல லேசான பனிப்பொழிவும் நிலவும். மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையே காணப்படும். பகல் நேரத்துல முற்பகல் பதினோரு மணிக்கு பின்பு வெயில் வருவதற்கான சூழல் இருக்கு. ஆஹ் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகலாம். தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல வறண்ட வானிலையே காணப்படும். வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். அடுத்தபடியாக இறுதி சுற்று வடகிழக்கு பருவமழை ஜனவரி ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகள் எதிர்பார்க்கப்படுது. ஜனவரி ஆறாம் தேதி இரவு முதல் இந்த இறுதி சுற்று வடகிழக்கு பருவமழை எதிர்பார்க்கப்படுது. ஆறாம் தேதி இரவு முதல் எட்டாம் தேதி மாலை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வளிமண்டலத்துல கீழடுக்கு கிழக்கு திசை காற்றும் மத்திய அடுக்குகள்ல நிலவக்கூடிய அந்த மேற்கு திசை காற்றும் சந்திப்பதன் காரணமாக இந்த கா இந்த மழைப்பொழிவு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மா கடலோர மாவட்டங்கள்ல ஜனவரி ஏழாம் தேதி பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கிழ கிழக்கு திசை மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிகழும் இடத்துல ஒரு ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. அது வடகடலோர மாவட்டங்கள்லையும் அமையலாம் அல்லது டெல்டா மாவட்டங்கள்லையும் அமையலாம். சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு சற்று வாய்ப்பு கூடுதல் என்றே சொல்லலாம். இது வந்து நிகழ்நேரத்துல, அதாவது ஜனவரி ஆறாம் தேதி அல்லது ஐந்தாம் தேதி தான் எந்த பகுதியில அந்த இருதிசை காற்று குவிதல் நடைபெறுது அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்ய முடியும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இன்று ஜனவரி நான்கு, ஐந்து ஆகிய தேதிகள்ல மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. ஜனவரி ஆறாம் தேதி மாலை இரவு முதல் இறுதி சுற்று வடகிழக்கு பருவமழை தொடங்கி ஜனவரி எட்டாம் தேதி இரவு வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த இறுதி சுற்று வடகிழக்கு பருவமழையில தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. இறுதிசை காற்று குவிதல் நிகழும் எய்தர் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் அல்லது டெல்டா மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு ஜனவரி ஏழு எட்டு தேதிகள்ல. அது ஜனவரி ஐந்தாம் தேதி தான் நம்ம வந்து உறுதிப்படுத்தலாம். ஐந்து அல்லது ஆறாம் தேதி தான் நம்ம உறுதிப்படுத்தலாம் எந்த இடத்துல அந்த நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறது. ஏன்னா கணினி சார்ந்த தரவுகள் வந்து ஒரு நிலையான கருத்தை, ஒத்த கருத்தை இது வரைக்கும் வந்து ஒத்த கருத்தை வந்து காண்பிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்படும். நன்றி.